வளர்த்துட்டு சின்ன வயதுல இருந்து அதனால இன்னமும் அத்தை கையால சாப்பிட்ட ருசி விடல.
ஆ விடல.
நாம தான் எல்லாமே கொடுத்து குழந்தைக்கு சாப்பிடுறது, எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாட்டி விடுறது எல்லாம்.
எல்லாமே வா. அது கூடம்மா.
அந்த பொண்ணு இருக்கிற பாரு, நான் பெத்தனே எட்டு நாளா ஒரு ஆம்பளைய கல்யாணம் பண்ணவே எங்க இருக்கிறாங்க ஏதாங்கன்னு பாக்கிறது கிடையாது.
ஐயோ பாக்குறது இல்ல.
வேலை வேலைக்கு சாப்பாடு போதா சாப்பிட்டு அது மாதிரி வேலை. என் மரும பிள்ளைக்கு வேலை செஞ்சு வேலை செஞ்சு நான் ஓடா எடுத்து போறேன்.
ஐயோ நீ எழுத்து போற.
ஆமா, இந்த எட்டு நாளா துரும்பாயிட்டேன்.
ஐயோ ஐயோ ஐயோ
அப்ப இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தப்ப பாத்துக்கோ.
நல்லா துரும்பா எழுத்து போயிருக்கிறம்மா.
அப்படி இருந்தாலும் இந்த தினத்திலேயே அதிகாலையில் எழுந்து நேமசி முடித்தோம்.
ஆ ஆமா.
இரவனை தொழுது விட்டு பதிவு சென்று பார்க்க வேண்டும்.
ஆ கோயிலா
மாரியம்மா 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 மக்கள் தோழும் சூரியம்மா நாரி சிவன் பாரியம்மா நம்பி வந்தேன் காருமம்மா. பாரெங்கும் பாடுதம்மா உன் புகழே என் நேரம், வேறெங்கு போவேனம்மா வேண்டு வாரம் உன் பாதம். பாரெங்கும் பாடுதம்மா உன் புகழே என் நேரம், வேறெங்கு போவேனம்மா வேண்டு வாரம் உன் பாதம். விதி வழியாக்கும் வேதங்கள் நீயே, சதியிடர் போக்கி பதமருள்வாயே. தாரங்கன் தங்கா உந்தன் சந்நிதானம் கண்டேனே, ஊரெங்கும் தேரும் தீபம் உன் மகிமை கொண்டேனே. சாரங்கன் தங்கா உந்தன் சந்நிதானம் கண்டேனே, ஊரெங்கும் தேரும் தீபம் உன் மகிமை கொண்டேனே. மாரியம்மா மாரியம்மா மக்கள் தோழும் சூரியம்மா. நஞ்சை உண்ணாது காத்த அஞ்சிடவராகினி, பஞ்சாட்சர போரிலே கொஞ்சம் சிம்மவாகினி. நஞ்சை உண்ணாது காத்த அஞ்சிடவராகினி, பஞ்சாட்சர போரிலே கொஞ்சம் சிம்மவாகினி. துந்திய மகிட மத்தினியானே கெஞ்சிர நானே கிருபை செய் மேலே. தஞ்சம் புகுந்தேன் அம்மா வஞ்சனைகள் ஓடுதேன், மிஞ்சும் முன்னருள் நன்மை மென்மேலும் கை கூடுதேன். தஞ்சம் புகுந்தேன் அம்மா வஞ்சனைகள் ஓடுதேன், மிஞ்சும் முன்னருள் நன்மை மென்மேலும் கை கூடுவேன் செண்பகமே செண்பகமே தென்பொதிகை சந்தனமே தேடி வரும் என் மனமே சேர்ந்திருந்தால் சம்மதமே. கூடல் நகர் மதுரை கோடும் நாட்டு அன்னையே பாடல் சனாதனனை பாதுகாப்பு கண்ணியே. கூடல் நகர் மதுரை கோடும் மாற்றி அன்னையே பாடல் சனாதனனை பாதுகாப்பு கண்ணியே. ஆடலு கிள்ளை அம்பிகையாலே காடுரை தேவி கண்ணசை மேலே பாடினேன் உன் பதிகம் பாரும் அம்மா கண்ணாலே நாடினேன் உன் அருளை தாரும் அம்மா இன்னாலே. பாடினேன் உன் பதிகம் பாரும் அம்மா கண்ணாலே நாடினேன் உன் பதிகம் தாரும் அம்மா இன்னாலே. செண்பகமே செண்பகமே தென்பொதிகை சந்தனமே தேடி வரும் என் மனமே சேர்ந்திருந்தால் சம்மதமே. சுரகுலாதிபன் தூய்மலர்ந்தன பெருக வார்கடல் பெய்த வயிற்றினோன் கரகரி ரகவித்த மதகரி சரணோ நாடும் தலைக்கணியாக்குவான்.
சரிங்க. ஏ மதகரி அரோகரா.
விநாயகர் தூதிராது எல்லாம் மலையினாலபடியான ஸ்ரீ விநாயகர் பெருமானுடைய பாதார கமலனுக்கும் எம்பெருமானாபடியான நமோ நாராயணனுடைய பாதார கமலனுக்கும்
ஏ கமலங்களுக்கும் கமலங்களுக்கும்
விழாவிற்குரிய முத்துமாரி அம்மனுக்கும்
தீரே பிறந்து திக்கட்டு முழு சக்தி அம்மன் திரௌபதியுடைய பாதார கமலனுக்கும் இன்று விழாக்குரிய நாயாவலமடியான அம்மன் ஸ்ரீ முத்துமாரி அம்மனுடைய பாதார கமலனுக்கும் செந்தமிழ் கடவுள் முருகப்பெருமானுடைய பாதார கமலனுக்கும் பெற்றெடுத்து வளர்த்த பெற்றோருடைய பாதார கமலனுக்கும் இதுவரை குருவாத்த அத்தனை பேருடைய பாதார கமலனுக்கும் நாடக ஆசிரியர் நாடக நண்பர்கள் பின்னணி சேவையுடைய பாதார கமலனுக்கும் உங்களுக்கும் அடியில் ஒன்று மரியாள் ஆயன கடையவள் திருக்க வணக்கம்.
ரோபய மதத்திற்கும் ஏ கமலங்களுக்கும் ஏ ஏ கமலங்களுக்கும் ஏ ஏ ஏ அடியவன் கண்ணியமானே.
வந்திருக்கக்கூடிய லட்சுமி தேவி தெரிஞ்ச விஷயம் சுவாமி இருந்தா சொல்லிட்டு வா.
ஏ சாமி
பின்னாடி கை காட்டாரா
டாக்கா போடா.
வர சொல்.
சுவாமியை அனுப்பிடுத்திருக்காங்க.
ஆ ம்
ம் என் பிராணபதி பிராணபதி பிராணபதி
ஏய்
தேவியாலே தேவியாலே
ஐயங்கால மேல் பள்ளி கொள்ளு
ஆளாலே பள்ளி கொல்ல
கொல்லும் எங்கள் நிலமேக சாமலரே
எங்கள் நீலமேக சாமலரே.
இந்த அடியவ
ஏ
பதம் பணிந்தே என ஆதரி ஆதரி ஹரி கோவிந்தா. சுவாமி சுவாமி, தங்கள் பாத அரவிந்த கமலலுக்கு தேவியா உலமுடியான லட்சுமியானவள் தீர்க்க வணக்கம் சுவாமி.
எழுந்துருமா எழுந்துரு. அம்மா வந்தடியே தாழ் பணிந்த வல்லவியும் தேவியாரே. லட்சுமி பாதத்தை பணிந்தாய் சுகமாக வாழ வேண்டும் என்று நல்லாசி தந்தோம்.
சுவாமி,
என்ன கேட்க போற?
பாக்கியவட்டர் கருத்தன்று.
கேளு.
ஏய் ஐயா
உள்ளத்தில் இருக்கும் அந்த கள்ளமெல்லாம் சரி சொல்ல சொல்லுவேன், பதில்
சுவாமி, தேவியாவளமுடியால் லட்சுமியானவள் எவ்வளவு வேலை இது, கொஞ்சம் கொஞ்சம் வேலை இருக்குது.
ஆ ஆ
ஓட்டுறது போட முடியாது. சாணி வேற வேலை, அப்புறம் அதுக்கெல்லாம் ஒரு ஆள் வச்சாச்சு. எங்க விட்டு நான் சாணி வரதுக்கு ஆள் இல்ல.
சரி, எதற்காக
என் மச்சன மலாட்டி, எங்க சாசை மச்சன மலாட்டி இருக்கா பாரு, அவன் வாரிக்கு வா சாணியில எங்க மச்சன வாரிக்கு.
ஓ அண்ணியா, அந்த சாணி வாரணும் நம்ம வா போவோம்.
ஏய், உன் பொண்டாட்டி வர இந்த எட்டு நாளைக்கு எங்க கிட்ட வர முடியாது.
நான் என்ன சொல்றேன்,
மரும பிள்ளைக்கு எண்ணெய் தேய்ச்சி விட்டு வந்தா குளிச்சுதான் என்னன்னு தெரியல.
எதற்காக உன்னை அழைத்தேன் என்றார்.
வடை அடுப்புல போட்டு வந்தா எடுத்து என்னன்னு தெரியல. இட்லி வச்சு அடுப்புல எடுத்து என்னன்னு தெரியல.
அடி தொம்பா தொடர்ந்து கேளாம். நீ மாட்டு பேசுங்க, அந்த அடுத்தவங்களை பேச விடுறது இல்ல.
அங்க மரும புள்ள குளிச்சாரா குளிக்கலையான்னு தெரியல.
எட்டு நாளா பிள்ளைங்க இங்க இருக்காங்க, விருந்து உண்டு கொண்டு.
ஆ ஆ ஆ
நாளைக்கு ஒன்பதாம் நாள் தங்கை சுபத்திர வீட்டுக்கு பிள்ளைங்களை அனுப்பி வைக்கணும். அதுக்கு உண்டான பலகாரங்களை செய்ய நான் பிள்ளைங்களை கூப்பிடுறேன்.
ஆமா. ஆ மரும பிள்ளை என் கூட இருந்து பிடிச்சிருந்தாங்கிறாரு லட்டு உண்டை.
என்னத்த என்ன அவரே பிடிக்க சொல்லு.
எல்லாம் பண்ணி எல்லாம் செய்ய சொல்லு.
பகவான் பண்ணிக்கிறது இறங்க.
யா ஐயோ, பண்ணினா காய்கறி வகைகள்.
பண்ணின காய்கறி வகைகள் ஒரு சொல்லு சொன்னா அதுக்கு மாதிரி சொல்லு மாற்றி
சரி ஏங்க, அப்ப கூட என் பொண்ணு மருமகனும் வர மாதிரி ஒண்ணும் தெரியல.
ஆ
வருவாங்க, நான் கூப்பிடுறேன், வருவாங்க போ.
சரி நீங்க கூப்பிட்டு இருங்க, நான் அப்ப மருமகனை குளிச்சு ரெடி பண்ணி அனுப்பிடுறேன்.
ம் ஆ ஆ நல்லா குளிப்பாட்டு. ஐ மருமக பிள்ளை அபிமன்யு மகளார் பண்ண சுந்தரியும் நான் கூப்பிடுன்னு கூப்பிடு.
ஆ ஆ ஆ ஆ கேளுங்க சபையர்களை, சிக்கலை இப்படி இருக்கா? அபிமன்ன வருவிதம் காண்க.
இன்னும் தூக்கம்
நீ நானே நான் நெஞ்சமே
என்ன நந்தாய் நெஞ்சமே.
மானிடன் வாழ்க்கை நெஞ்சமே நெஞ்சமே
என்ன நெஞ்சமே. ஏய்
அதைய நாடி நெஞ்சமே மானிடன் வாழ்க்கை எது நினைந்தாய் நெஞ்சமே.
மானிட வாழ்வை எது நினைந்தாய் நெஞ்சமே.
அக மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசையை மறந்து
மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசையை மறந்து
மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசையை மறந்து
ஐயா மண்ணாசை பொன்னாசை நான் மறந்தேன்.
ஆசை பொன்னாசை பொன்னாசை
எண்ணி உருகி வாடி மண்ணில் அலையலானேன்.
என்ன நினைந்தாய் நெஞ்சமே மானிடன் வாழ்க்கை எது நினைந்தாய் நெஞ்சமே.
உனக்கு ஆசைக்கு அளவு ஏதன ஒரு மனிதா உனக்கு அதுவே பெரிய தீதனம் தீதனம்.
ஏய் ஒரு பழைய லைன்
அது களவு எதடா?
அழைக்கிறாங்க.
அதை யோசித்து பார்மனமே ஊரை விட்டு போகையிலே
யோசித்து பார்மானமே ஊரை விட்டு போகையில,
யோசித்து பார்மனமே இந்த ஊரை விட்டு போகையிலே
யோசித்து பார்மானமே ஊரை விட்டு போகையில.
பாசமுடன் சேர்த்து வைத்த பாக்கியம் பின்னால் வருவோம்.
இருக்குது.